கோவிலை வியாபாரமாக நடத்தலாமா என்பது இன்றைக்கான தலைப்பு. இரண்டு வேறு கருத்துக்கள் அற்புதமாக வச்சுட்டேங்க. ரெண்டுமே நான் மறுக்க முடியாம தான் இருக்கு. அதாவது கோவில் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அன்பையும் சமபாவனையையும் வலியுறுத்தவர். கோவில்னாலே ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம்னாலே அன்பு சம்பந்தப்பட்டது, அன்புனாலே சமபாவனா, உயர்வு தாழ்வு என்பது பார்க்காமல் அனைத்தும் ஒன்றென்ற அற்புத தத்துவத்தை உணர்த்த வேண்டிய இடமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல கரப்ஷன் இருக்கு. அதை வந்து மாற்றாக அந்த சமபாவனையை மிஸ் பண்ணி நடத்துற மாதிரி தெரியுது. ஸோ அதனால இது தவறல்லவா? எங்கேயோ ஒரு சில கோயில்களில் தான் தர்ம தரிசனம்லாம் கிடையாது, யார் வந்தாலும் சாரி பண தரிசனம்லாம் கிடையாது, எல்லாருமே ஒரே தரிசனம் தான் என்று ஒரு சில கோயில்கள் மட்டுமே இருக்கின்றன. அதுதானே சரி, அதுதானே முறை என்ற ஒரு வாதத்தை நம்ம அவுட்ரைட்டாக ரிஜெக்டும் பண்ண முடியல. சரி, அதற்கு அற்புதமா ஆப்போசிட்டா நீங்களே அழகா வாதத்தை ப்ரெசென்ட் பண்ணிட்டேங்க. ஸோ அடுத்த சைடா நீங்க என்ன வாதத்தை ப்ரெசென்ட் பண்றீங்கன்னா, கோவில்கள் அன்பை உணர்த்த வருகின்றன, சமபாவனையை வலியுறுத்த வருகின்றன, நமக்கு ஆன்மீக மேம்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டன, அதெல்லாம் இருக்கட்டும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 100 ரூபாய்க்கு ஒரு தரிசனம், 500 ரூபாய்க்கு ஒரு தரிசனம், 1000 ரூபாய்க்கு ஒரு தரிசனம்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாஸ்தவம் தான். ஒரு அபிஷேகத்துக்கு இவ்வளவு, அதுக்கு இவ்வளவுன்னு காசு வாங்குறாங்க, காசு அதிகமாக வசூல் பண்றாங்க. ஒரு 100 ரூபாய் வாங்க வேண்டிய இடத்துல 500 ரூபாய்லாம் வாங்குறாங்க. உங்க ப்ராஃபிட் மோட்டிவ்ல செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, நீங்கள் சேவையாக ஏன் பார்க்கக்கூடாதுன்னு அழகா இன்னொரு பக்கம் வாதத்தையே என்னால் மறுக்க முடியல. நீ பார்க்குற விதத்துல தானே இருக்கு. நீ ஒரு விஷயத்த பார்க்குற, நம்ம வந்து குற்றம் நிறை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணிருந்தோம். இந்த உலகத்துல எதையுமே குற்றமா பார்க்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த அடிப்படையில ரொம்ப சூப்பராக நம்ம மெம்பர்ஸ் பேசிட்டாங்க. உலகத்துல குற்றமே கிடையாதுன்ற ரீதியிலே பேசிட்டாங்க. இந்த உலகத்துல சர்வீஸ் மட்டும்தான் எல்லாரும் பண்ண முடியும். எவ்வளவுதான் நீ கொள்ளையடிச்சாலும் அந்த கொள்ளையடிச்ச பணத்தை மறுபடியும் நீ ஏதாவது ஒரு பிசினஸ்ல போட்டேன்னா அதுவும் சர்வீஸ் தானே. இங்க சர்வீஸை தவிர உன்னால எதுவுமே பண்ண முடியாது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இங்க எதுவுமே தவறல்ல அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் அழகா வலியுறுத்தி சொன்னேங்க. லைக் 100 ரூபா தரிசனத்துல அல்லது 1000 ரூபாய் தரிசனம் கொடுத்துட்டு போறதும் மிகப்பெரிய சர்வீஸ். ஏன்னா ஒரு பெரிய பிசினஸ் மேன் நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு வந்து இங்கேயே உட்காந்துட்டான்னா அந்த சர்வீஸ் பாதிக்கப்படும். அப்போ அந்த சர்வீஸ் பாதிக்காமல் இருப்பதற்காக அவன் இங்கே வந்து அதிகமா பணம் கொடுக்குறான். இங்கே கொடுக்குற பணமும் மீண்டும் சர்வீஸ்க்காக தானே போகுது. So it is necessary. அற்புதமா இன்னொரு சூப்பர் எக்ஸாம்பிள் சொன்னீங்க. ஒரு கவர்மெண்ட் வந்து ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் பண்ணுது நமக்கு. இன்னைக்கு சென்னையிலேருந்து பூனா வரைக்கும் வர்றதுக்கு வெறும் 500 rupees charge பண்ணிட்டு அழகாக படுக்க வச்சு கூட்டிகிட்டு வர்றாங்க. இன்னும் நீ உட்காந்துட்டே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 250 ரூபாய்க்கு வந்துடலாமா? கற்பனையே பண்ண முடியல. எவ்வளோ பெரிய சர்வீஸ், இமேஜினே பண்ண முடியல. இங்கேருந்து நீங்கள் ஆட்டோவில் போனீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் தள்ளி போகணுன்னாலே கூட 100 ரூபாய் 200 ரூபாய் கேட்குறான். அது வருது 1500 கிலோமீட்டர் தள்ளி. அழகாக படுக்க வச்சு கூட்டிகிட்டு வர்றாங்க 500 ரூபாய்க்கு. உட்கார வச்சு கூட்டிகிட்டு வரணும்னா 250 ரூபா சொல்கிறான். ஏசி போட்டு கூட்டிகிட்டு வரணும்னா 1000 ரூபாய் சொல்கிறான். இது எல்லாமே கவர்மெண்ட் சர்வீஸ் தானே பண்ணுது. ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கு? ப்ராஃபிட் பயங்கரமாக ஏர்ன் பண்ணிட்டு இருக்கு. பட் அது ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுதுன்றதுனால அதை நம்ம சர்வீஸ் இல்லைன்னோ அதை தப்புன்னோ நம்ம சொல்லக்கூடாதல்லவா? அது பக்காவாக சர்வீஸ் பண்ணிட்டு தானே இருக்கு. அந்த எகெயின் அண்ட் எகெயின் அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக மாறி நமக்கு ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு சர்வீஸ் அதிகமாக கொடுக்க கொடுக்க அதுக்கு ப்ராஃபிட் அதிகமாக தான் வருது. அது வேற விஷயம். But don't look at that, but just look into it அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் விஷனையும் கண்டிப்பாக நம்மளால மறுக்க முடியல. ரெண்டாவது, ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா என்ன? ஒருத்தன் வந்து மோனோபோலியா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் வந்து ஒரு ஒரு பொருள் தயாரிக்கிறான். அந்த பொருள் உற்பத்தி செலவு வெறும் 1 லட்ச ரூபாய் இருக்குது. 10 லட்ச ரூபாய்க்கு விற்கிறான். ஆனால் அதிகமாக ப்ராஃபிட் வச்சு விற்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவன் வந்து அதை நீ வந்து 10 லட்ச ரூபா கொடுத்தாதான், இந்த கொடுக்கலைன்னா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலையே. இந்த 10 லட்ச ரூபா நீ கொடுத்து ஏன் வாங்குற? 10 லட்ச ரூபா கொடுத்து நீ வாங்குறேன்னா உனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. 10 லட்ச ரூபா வாங்கி அதுல இருந்து நீ 15 லட்ச ரூபா எடுத்துடலாம் அப்படின்னா தான் நீ வாங்குவ. ஏன்னா பிஸ்னஸ்னாலே எல்லாமே நம்ம எவ்வளோ எடுக்க போடுறோமோ அதுல இருந்து எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் வாங்குறான். அப்போ ஒரு எந்திரத்தை வந்து 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு 10 லட்ச ரூபாய்க்கு விற்கிறான். அவன் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு பெனிஃபிட்டை வச்சு அதன் மூலியமா ஏதோ ஒரு பெனிஃபிட் அடையணும்னு தான் நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிள் ஆஃப் விஷன்லேருந்து பார்க்கும்போது உனக்கு பெனிஃபிட் கிடைக்குது இல்லை, அதை பார்ப்ப. அவன் ப்ராஃபிட் ஏர்ன் பண்றான், அவன் ப்ராஃபிட் உனக்கு என்ன பண்றான்? அவனுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான், உனக்கு பக்கா பெனிஃபிட் பண்ணிட்டு இருக்கான், உனக்கு அதனால ஆதாயம் கிடைச்சிட்டு இருக்கு. உனக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்காம அவன் என்ன பண்றான் அவன் என்ன பண்றான் நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க என்ற இந்த வாதங்களும் கூட மறுப்பதற்கே முடியாத வாதங்களாக இருக்கின்றன. அப்ப என்னையா உன் கருத்து என்னன்னு சொல்லியா, ரெண்டு சைடும் சொல்லிட்டே இருக்காதே அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமபாவனை என்பது கண்டிப்பா, அதாவது சமபாவனை தான் வந்து கண்டிப்பா கோவில் வலியுறுத்த வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பிளஸ் அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே அன்பை வலியுறுத்துவதாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதாகவும் இருக்கிறது. கற்றுக் கொடுக்க வேண்டியதே அன்புதானே அப்படிங்கிற அடிப்படையிலும் இருக்கிறது. இங்க எல்லாமே நம்ம சிம்பிளா ஒரே வரியில தாங்க முடிக்க வேண்டியது இருக்கு. In what intention you are doing that action அப்படின்னு. ஒரு கோயில் நிர்வாகம் வந்து எல்லாருக்கும் ஒரே தரிசனம் தான், இவங்களுக்கு வந்து பணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேகமாகவும் கம்மியாகவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்களுக்கு அன்னதானம் மட்டும்தான் போடப்படும், டொனேஷனா நீங்க கொடுக்கறத மட்டும் வச்சுட்டு தான் நாங்கள் நடத்துவோம், இதுக்கு அவ்வளவு இதுக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு எல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு கோயில் நடத்துறாங்க. அவங்களுடைய இன்டென்ஷன் பியூரா இருக்கு அப்படின்னு நீங்க ஏத்துக்கிறீங்க. பட் இந்த இடத்துல நிறைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பிஸ்னஸ் மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய இன்டென்ஷன்ல இன்னும் பெட்டர் சர்வீஸ் கொடுக்கறதுக்காக தான் அதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக தவறு சொல்ல முடியாது என்பதை நான் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. சரியா? அப்போ இன்டென்ஷனலி if they அவங்க வசூல் பண்றாங்க வசூல் பண்ணல அப்படிங்கிறத வச்செல்லாம் நம்ம முடிவு பண்ண முடியாது. இன்டென்ஷனலி பியூரா அவங்க வந்து அந்த கோயிலை நடத்துறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு வசூல் பண்ணினாலும் அது வந்து சரியா தவறான்ற பேச்சுக்கே இடம் இல்லை, சரிதான் என்று வந்துவிடுகிறது. சரி, இப்ப இன்டென்ஷன் தப்புன்னா அடுத்த கேள்வி வருது. இன்டென்ஷன் வந்து வேணும்னே வந்து பணம் சம்பாதிக்கிறதே குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஒரு சுயநல நோக்கோடு சர்வீஸ் அப்படிங்கிற மென்டாலிட்டி அவங்களுக்கு இல்லை, ஆனா சர்வீஸ்ன்ற சொல்லி காட்டி அவங்க வந்து கொள்ளையடிச்சு அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அது தவறா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தவறு தான். பட் அந்த தவறு அப்படின்றதுக்காக இப்ப நான் வந்து ஒரு பிரஜை, நான் வந்து டெம்பிள் ஓனர் கிடையாது. நான் டெம்பிள் ஓனரா இருந்தா நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்க அப்படின்னா ரெண்டுமே செய்யலாம் பியூர் இன்டென்ஷனோட. அதாவது சமபாவனையை வலியுறுத்தும் வகையாக அந்த கோயில்களை நிர்வகித்து நீங்கள் அற்புதமாக அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணலாம். அல்லது பெட்டர் சர்வீஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல ஒண்ணுக்கு ரேட்டு வச்சுக்கிட்டு நீங்க நடத்தினாலும் உங்களுடைய இன்டென்ஷன் பியூராக இருக்கிற பட்சத்துல நீங்க கோயில் நிர்வாகியா போக போறீங்க அப்படின்னா நான் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? நீங்க இப்படித்தான் பண்ணணும். ஸோ உங்களுக்கு பியூர் இன்டென்ஷன்ல தான் இருந்து ஆகணும். சரி, இப்போ நீங்க கோயில் நடத்தல, நீங்க கோயிலுக்கு போற ஒரு சாதாரண பிரஜையாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல it is none of our business. அவங்க கோயிலை எந்த இன்டென்ஷன்ல நடத்துறாங்க அப்படிங்கிறது totally none of our business. நம்மளுடைய இன்டென்ஷன் கோயிலுக்கு போறோம், இறைவனை பார்க்க போறோம், இறைவனை வேண்ட போறோம், அன்பை வளர்க்க போகிறோம், அன்பை கற்றுக்கொள்ள போகிறோம். நீ அங்க போய் சமபாவனையை காட்டு. அன்பென்றது உணர்த்தினான் இறைவன். இந்த அன்பு எப்படி இறைவனை புரிஞ்சுக்கிறீங்க? சமபாவனை பஞ்சபூதங்களாக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம எல்லாருக்கும் சமமா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் கொடுத்து வருஷித்துக் கொண்டிருக்கின்ற அவனுக்கு அன்பு பாராட்டுவதற்காக, நன்றி சொல்வதற்காக தான் கோயிலுக்கே போறோம். கோயில் அந்த விக்கிரகத்துக்கானே நான் அந்த பஞ்சபூதத்துக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த பஞ்சபூதத்துக்கு ஒரு நன்றி சொல்லி அவனுக்காக நன்றி பாராட்டி கொண்டிருக்கிறோம். நீ போடும் பிச்சையிலே நான் வாழ்கின்றேன் என்று அவனிடத்தில் பிரேமை செலுத்த நாம் செல்லுகின்றோம். So this is the very purpose of our நோக்கம். அப்ப நான் கோயிலுக்கு போறது நான் அன்பை வளர்க்க செல்லுகின்றேன். அப்போ நீங்க கோயிலுக்கு போயிட்டு நீங்க முழுமையான அன்பை அங்க வளர்க்கணும். அங்க நீங்க யாரையும் பாரபட்சம் பார்க்காம இருங்க. நீங்க எல்லார்கிட்டையும் முழுமையான அன்பை காட்டுங்க. நீங்க முழுசா அந்த சமபாவனையாக நான் வாழ்வேன் என்று அவனிடம் பிரதிஞ்ஞை செய்யுங்கள். அவனுக்கு நன்றி பாராட்டுங்கள். இது நீங்க செய்ய போறது. அதன் விளைவாக உங்கள் மனம் பேரானந்தத்தில் திளைக்கப் போகிறது. ஸோ அப்படிங்கிற அந்த பர்பஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போனா, கோயிலுக்கு போற பர்பஸே யாருக்கும் தெரியாம போயிடுது. கோயில்னாலே என்னன்னு தெரியல. கோயிலுங்கிறது இறைவனுக்கு நன்றி பாராட்டத்தான் செல்லுகின்றோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். அப்கோர்ஸ் நீங்க ஏன்னா அல்ட்ரா பவர், நீங்க மனமூறி நீங்க ஏதேனும் கேட்டால் அவன் கொடுக்கவும் செய்கின்றான், இல்லைன்னு இல்லை.
அப்படி நீங்க உங்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்ய செல்கிறீர்கள். அவன்கிட்ட ட்ரஸ்ட் பண்ணிட்டு போறீங்க. போங்க, கேளுங்க, நன்றி சொல்லுங்க, அழகா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே சமபாவனை கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்திலே எனக்கு சமபாவனை கற்றுக் கொடுக்காமல் மாற்றி கற்றுக் கொடுக்கிறார்களே அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லைங்க. நம்ம பெர்செப்ஷன் is every திங்னு சொல்லிட்டோம். எந்த ஒரு கெட்டவங்கிட்டையும் நல்ல விஷயத்தை கத்துக்க முடியும்னு நம்ம பார்த்துருக்கோம். நல்ல விஷயத்துல நல்லவங்க கிட்ட கெட்ட விஷயங்களை கத்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ நீ என்ன கண்ணோட்டத்துல பாக்குற, நம்ம என்ன பார்வையில பாக்குறோம் என்ற அடிப்படையில் தான் அது இருக்கிறது என்றதால, நீங்க கோயில் கட்டி நீங்க கோயில் நிர்வாகம் பண்றீங்க அப்படின்னா பியூர் இன்டென்ஷனோட எப்படி வேணா பண்ணுங்க. ஆனா நீங்க கோயிலுக்கு செல்லும் நபராக இருக்கும் பட்சத்தில் நாம் நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் அற்புதமா அன்பை டெவலப் பண்ணிட்டு நம்ம இறைவனை மட்டும் பார்த்து ரசித்து தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சராக நான் வைக்கின்றேன். ஸோ சரியா தவறா அப்படின்னா, அச கோயில் நிர்வாகியா நான் பியூர் இன்டென்ஷன்ல பண்ணா எல்லாமே சரிதான். நான் இன்டென்ஷனை மிஸ் பண்ணிட்டு பண்ணினா நான் பண்றது தவறு தான். அச கோயிலுக்கு போறவனா நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னா it is none of my business. அது டோட்டலி எனக்கு சம்மந்தமே கிடையாது. நமக்கு அதிகமாக கேட்குறாங்க, உனக்கு கொடுக்க முடியக்கூடிய நிலைமையில இருந்தா கொடு, அதனால் உனக்கு பெனிஃபிட் கிடைக்கணும்னு தோணுச்சுன்னா கொடு, இல்லை அப்படின்னா விடு. ஸோ இது நமக்கு சம்மந்தமே இல்லாத விஷயம். நீ போ, உனக்கு 1000 ரூபாய் கொடுத்து போக முடியும்னா போ, இல்லை தர்ம தரிசனத்துல போக முடியும்னா போ. You have a complete freedom. So we can use that freedom and we can enjoy the temple அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலாக நான் வைக்கின்றேன்.